அந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருந்து நிறைய பேர் அதை வந்து கடன் அடைச்சி பயனடைஞ்சதாக நமக்கு கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வேறு ஏதாவது முகூர்த்தம் இருக்கா? அப்படி இருந்ததுன்னா எதற்காக பயன்படுத்தலாம்?
இந்த நாட்கள் இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் வரும். இது மாதத்தில் 30 நாளுமே நீங்கள் இதை பயன்படுத்தான ஒரு முகூர்த்தம். இது டெய்லியுமே வரும்.
டெய்லியே வரும்.
எனக்கு இதுலேருந்து எனக்கு மோட்சத்தை கொடுங்க, இதுலேருந்து எனக்கு விடிவு கொடுங்க, என் கடன் தீரணும், நான் இதுலேருந்து வெளியில் வரணும். கடன் தீரணும்னு கேட்டால் மேலே இந்த கூரையில் இந்த பிச்சுக்கிட்டுலாம் விழாது, சரிங்களா? கேட்குறவன் கொஞ்சம் எனக்கு நான் வீடு கட்டணும் போய் அழிஞ்சிட்டேன் போய், ஒரு கார் வாங்கணும் போய் அழிஞ்சிட்டேன் போய், ஒருத்தன் கூட பார்ட்னரை வச்சேன் போய் அழிஞ்சிட்டேன் போய், புரியுதுங்களா? எல்லாமே மக்கள் வந்து ஒரு ஒருத்தவங்க கண்ணீர் விட்டு சொல்கிறது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா,
பாய், நீங்கள் மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி மாதம் மாதம் ஒரு வீடியோ பதிவு போடுறீங்க. அந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருந்து நிறைய பேர் அதை வந்து கடன் அடைச்சி பயனடைஞ்சதாக நமக்கு கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வேறு ஏதாவது முகூர்த்தம் இருக்கா? அப்படி இருந்ததுன்னா எதற்காக பயன்படுத்தலாம்?
நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய முகூர்த்தம் இருக்குது. சில ஜோதிடருக்கு ஆன்மீகத்தில் இருக்குன்னு தெரியும். தனிப்பட்ட மனுஷனுக்கு சில முகூர்த்தம் தான் தெரியும். பிரம்ம முகூர்த்தம், சேல்ற சனி பொதுவாக தெரியும்.
பிரம்ம முகூர்த்தம் பொதுவாக எல்லாருக்குமே தெரியும்.
அந்த மாதிரி சில முகூர்த்தத்தில்
நீங்கள் சொல்லி இப்போ மைத்ரேய முகூர்த்தமும் தெரியும்.
மைத்திரி முகூர்த்தம் கரெக்டு. இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா அந்த வகையில் நிறைய முகூர்த்தத்தில் முக்கியமான ஒரு முகூர்த்தம் வந்து அபிஜித்துன்னு சொல்லுவாங்க.
அபிஜித் முகூர்த்தம்.
அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்கள் இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் வரும். இது மாதத்தில் 30 நாளுமே நீங்கள் இதை பயன்படுத்தான ஒரு முகூர்த்தம். இது டெய்லியுமே வரும்.
டெய்லியே வரும்.
அது பார்த்திங்கன்னா டைமிங் பார்த்திங்கன்னா மத்தியான வேலையில் 12லேருந்து 1 மணிக்குள்ளே. எப்போது 12லேருந்து 1க்குள்ளே எல்லா நாட்களும் சரி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு வரையுமே வாரத்தில் 3 நாளும், மாதத்தில் 30 நாளும், 31 நாளும், எத்தனை நாள் இருந்தாலுமே அத்தனை நாளும் அந்த முகூர்த்தம் இருக்கும் கம்பல்சரி.
மதியம் 12லேருந்து 1 அந்த காலம் வந்து ஞாயிறு வரைக்கும். ஓகே. ம்.
அந்த முகூர்த்த வேலையில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, நல்லா கேட்டுங்க, எல்லா நாளுன்றது காமனானது. அதில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த 12ல் 1, அது எந்த ரிலீஜனாக இருக்காங்களோ, இப்போ ஹிந்துஸில் இருக்காங்க, கிறிஸ்துவத்தில் இருக்காங்க, இஸ்லாத்தில் இருக்காங்கன்னா, இப்போது ஒரு கோவிலில் இருக்கீங்க நேரத்தில், இல்லை கோவிலுக்கு போகிற ஆப்ஷன் இருந்ததுன்னா ஒரு 12லேருந்து 1க்குள்ளே அந்த கோவில் எல்லா சன்னிதானமும் பார்த்திங்கன்னா 1 மணிக்கு மூடுவாங்க,
ஆமாம்.
சரிங்களா? அது அப்போ அதனால தான் அந்த 12லேருந்து 1 மணிக்குள்ளே அந்த கோவிலுக்கு போய்ட்டு உங்களுக்கு 2 விஷயத்துக்காக நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக வேண்டலாம்.
ம்.
ஒன்று, சொந்த வீடு, இடமே இல்லாதவங்க நிறைய பேர் ஆசையில் இருப்பாங்க. நான் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு லோனில் போயாவது ஒரு வீடு வாங்கணுன்ற ஒரு ஆசையில். ஏன்னா வீடுன்றது எல்லாருக்கும் ஒரு கனவு.
ஆமா, நிச்சயமா.
முக்கியமான வார்த்தை. ஸோ அப்படி சொல்லும்போது அந்த ஒரு ஆசை இருக்கவங்க அந்த அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்தணும்னா 12லேருந்து 1 செவ்வாய்க்கிழமை, எல்லா செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் நம்ம ஒரு தடவை தான் வேண்டணுமானா கிடையாது. மாதத்தில் 4 செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வேண்டலாம், வருஷத்தில் 52 வாரமும் நீங்கள் வேண்டலாம். ஏன்னா எவ்வளோ அடிக்கடி தான் சிலையாகிற மாதிரி நீங்கள் வேண்ட வேண்ட தான் அங்கே வசிக்கும்.
ம்.
புரியுதுங்களா? ஒரு நாள் போய் 4 நாள் கேட்டோம் போய் 5ஆவது நாள் கிடைக்கலன்னா சொல்லக்கூடாது. வேண்டது நம்ம வேலை, புரியுதுங்களா? அது நம்ம கடமை, அது வேலையை ஏற்றுக்கூடாது, கடமையை ஏற்றுக்கணும். இன்றைக்கி இது போகிறோம்ப்பா கோயிலுக்கு அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிடணும். அந்த மாதிரி அபிஜித் முகூர்த்தம் வந்து செவ்வாய்க்கிழமை மணிக்கு 12லேருந்து 1 மணிக்குள்ளே 2 விஷயம் ஸ்பெசிஃபிக்காக எல்லாமே நடக்கும். பட் ஸ்பெசிஃபிக்காக வேணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொந்த வீடு வாங்குகிற ஆசையாக இருந்தால், சொந்த நிலமோ வீடோ கட்டணுன்றது இருந்தால் அதை நீங்கள் வேண்டிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அளவுக்கு மீறி அதிகமான ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன் சீக்கிரம் தீரணும். ரொம்ப கடனால் ஆப்போசிட் பார்ட்டி வந்து ரொம்ப தவறான வார்த்தையில் பேசுகிறதும், தவறான வார்த்தையை உச்சரிக்கிறதும், வீட்டாண்ட அசிங்கப்படுத்துறதும், ஆஃபீஸில் அசிங்கப்படுத்துறதும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மக்கள் இருந்தாங்கன்னா இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்தலாம். அந்த 12லேருந்து 1 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மனசார யாருக்கிட்ட தொல்லை இருக்கோ ஆப்போசிட்டாலும் அவங்க பேரை சொல்லி நீங்கள் வேண்டிக்கலாம்.
வேண்டிக்கலாம். ம்.
எனக்கு இதுலேருந்து எனக்கு மோட்சத்தை கொடுங்க, இதுலேருந்து எனக்கு விடிவு கொடுங்க, என் கடன் தீரணும், நான் இதுலேருந்து வெளியில் வரணும். கடன் தீரணும்னு கேட்டால் மேலேருந்து கூரையிலேருந்து பிச்சுக்கிட்டுலாம் விழாது, சரிங்களா? கேட்குறவங்க கொஞ்சம் சைலண்ட் ஆவாங்க, கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க, கொஞ்சம் அவங்க நம்மளோட சூழ்நிலை அவங்களுக்கு புரியும்,
அதற்கான வழி வந்து கிடைக்கும்.
வழி இருக்கும். அதுதான் பாயிண்ட். இப்போ நம்ம வேண்டும் போது எதனா ஒரு நல்ல ஒரு சிந்தனையில் உட்காந்து நம்ம உட்காந்து தியானம் பண்ணும்போது எதனா ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு எந்த ஒரு தெய்வம் வந்து இந்தப்பா வச்சுக்கோன்னு கொடுக்குறது கிடையாது. நீங்கள் வேண்ட வேண்டாம் தான் உங்களுக்கு மனுஷ ரூபத்திலேயே ஒரு கை அடைஞ்சால் ஒன்று கது திறக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நிற்கும். அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி இந்த அபிஜித் முகூர்த்தத்தை எல்லா நாட்களுமே வரும். எல்லா நாட்களுமே 12லேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் வேண்டலாம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இல்லை ஸ்பெசிஃபிக்காக செவ்வாய்க்கிழமை வந்து சொந்த வீட்டுக்காகவும் கடன் தீர்றதுக்காகவும் நீங்கள் வேண்டிக்கலாம். அபிஜித் முகூர்த்தம்
முகூர்த்தம். ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பாய். ஏன்னா நீங்க சொன்ன ம் ம்
முக்கியமாக ஒன்று சொல்லிடுறேன் மக்களுக்கு, என்னடா பாய் ஏதோ ஒன்று சொன்னோன்னு கிடையாது. இது வந்து நான் சொன்னதோ எங்கள் பெரியப்பா சொன்னது கிடையாது, முன்னோர்கள் சொன்னது தான். ஜாதக வழிபாடுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பார்த்தாலே வந்துட்டுருக்கும் முகூர்த்தம்.
தெரியும். ம்.
நிறைய முகூர்த்தம் இருக்குது. இதுக்கப்புறம் நானும் ஒன்று ஒன்றா மக்களுக்கு சொல்லுவேன்.
சொல்லுங்க நிச்சயமா. ஏன்னா நீங்க சொன்ன மைத்ரேய முகூர்த்தத்தையே
இப்போ என்னையே வந்து பார்த்திங்கன்னா சில எங்கள் ஆளுங்களே கேட்டாங்க, நான் பாயாக இருந்துட்டு நீங்கள் முகூர்த்தத்தை பற்றி பேசுகிறீங்களே, லக்ஷ்மியை பற்றி பேசுகிறீங்களே அப்படின்லாம் சில பேர் கமெண்டில் கேட்குறாங்க.
முகூர்த்தம்லாம் சொல்றீங்க,
இங்கே வந்து நான் வந்து பாய் முஸ்லீம் சொல்லிட்டு நான் யாரையும் நான் பிரிக்கலை. நான் வந்து 4 பேர் என்னால் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றணும். 4 பேர் எந்த இப்போது அடிபட்டு வந்திருக்கிறதா ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அடிபடாமல் இருக்கிறதுக்கும் நம்ம புரிய வைக்கலாம்,
சொல்லி கொடுத்துடலாம்.
புரியுதுங்களா? இப்போ நம்ம ஒரு இதுக்கு எதுக்கு இந்த மரம் வளங்க, வீட்டில் கண்ணாடி மாட்டுங்க, ஃபோட்டோ மாட்டாதீங்க, பெட்ரூம்குள்ளே யாரும் சேர்க்காதீங்க, எதுக்கு சொல்கிறேன் இதெல்லாமே? மக்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நான் பேசுகிறது அனைத்துமே வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் பேசுகிறது கிடையாது. பாதிப்பானவங்க சொல்கிறது, நான் ஒரு வீடு கட்டினேன் போய் அழிஞ்சிட்டேன் போய், ஒரு கார் வாங்கினோம் போய் அழிஞ்சிட்டேன் போய், ஒருத்தன் கூட பார்ட்னரை வச்சேன் போய் அழிஞ்சிட்டேன் போய், புரியுதுங்களா? எல்லாமே மக்கள் வந்து ஒரு ஒருத்தவங்க கண்ணீர் விட்டு சொல்கிறது, அது அப்படியே மக்களுக்கு புரியணுன்றதால தான் இந்த மாதிரிலாம் இருங்க, எது செய்யணும் எது செய்யக்கூடாது, எங்கே பேசணும் எங்கே பேசக்கூடாது, எது வளர்க்கணும் எது வளர்க்கக்கூடாது, வீட்டில் எது வைக்கணும் எது வைக்கக்கூடாது, எல்லாமே சொல்கிறேன்.
எது செய்யக்கூடாது.
இதில் வந்து நான் முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்டின் யாருமே பிரிக்கலை. நான் எல்லாமே ஒன்று நினைக்கிறாள் நான், புரியுதுங்களா? இறைவன் ஒன்று தான், சூரியன் ஒன்று தான், சந்திரனும் ஒன்று தான், புரியுதுங்களா? இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. 3 இறைவன், 3 சூரியன், 3 சந்திரன் கிடையாது. சரிங்க? ஒரு இரவு ஒரு பகல் தான். ஆமாவா இல்லையா?
உண்மை.
அதுதான் உண்மை. அந்த மாதிரி இறைவன்ன்றது ஒருத்தன் தான், எல்லாம் ஒருவனே, அது இறைவன் மட்டும்தான். அதில் சிவனோ அல்லாவோ ஜீசஸோ நான் பிரிக்கலை. என்னோட மக்கள், புரியுது?
நல்ல விஷயம், நல்ல கருத்துக்கள்.
என்னோட கருத்து, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 பேருக்கு சொல்கிறேன். அதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்காதவங்க தட்டி விட்டு போயிட்டே இருக்கட்டும், புரியுதுங்களா?
உண்மை.
ஏற்றுக்கிட்டு எவ்வளோ மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பெருமைக்கு சொல்ல போய் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணுறேன் போய் அல்லாவோட கிருபையில் நல்லா இருக்குமென்றான். எங்களோட இஸ்லாத்தாளுங்களே ஹிந்து மக்களும் சொல்கிறாங்க. ஸோ ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிட்டோம், முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சு நம்ம ஒன்றும் அவங்களை வந்து நீங்கள் போய் கோயிலுக்கு போங்க, ஆனால் அங்கே தான் பண்ணுங்க, இது பண்ணுங்க, அது பண்ணுங்கன்னு எதுவுமே சொல்லலையே.
எல்லாம் எளிமைதான்.
உங்களே நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கங்க. நம்ம இருக்கிற இடத்துல நம்ம கொஞ்சம் சுத்தமாக வச்சு நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணினாலே நம்மளுக்கு வர வேண்டியது தன்னாலே வருமா,
உண்மை, உண்மை.
சரிங்களா? ஸோ இதுதான், இந்த மாதிரி தான் மக்களுக்கு ஒன்று சொல்ல வர, திருப்பி வார்த்தை சொல்கிறேன், இங்கே ரிலீஜன் கிடையாது, புரியுதுங்களா? இங்கே வந்து இந்த சமுதாயம் அந்த சமுதாயத்துக்கு இங்கே வேலை கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 நல்ல விஷயத்துக்கு சொல்கிறேன், அதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க.
கண்டிப்பா ரொம்ப சிறப்பான தகவல் கொடுத்தீங்க. அபிஜித் முகூர்த்தத்தை பத்தி புதுசா பார்க்குற நேயர்களுக்கு நிச்சயமா இது பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும். நல்ல தகவல் பாய், நன்றி.
நன்றிம்மா.